வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ண விரும்புறேன். america ஏன் பே ஆஃப் பெங்கால ரொம்ப குறி வச்சு பல விதமான செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்க. bangladeshனுடைய unrest, ரயாட்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, இப்போ ஒரு பதட்ட சூழ்நிலை, அதுக்கு காரணமே இதுதான் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்சம் பேக்ரவுண்டுக்கு போயிட்டு அப்புறம் இந்த bangladeshனுடைய இஷ்யூக்கு நம்ம வருவோம். இப்ப இந்த வீடியோல bangladeshஐ பத்தி பேச போறது இல்ல, americaவுக்கு ஏன் இதுல இன்ட்ரெஸ்ட் அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா, america வந்து உலகத்துல பல இடங்கள்ல வந்து naval base, airforce base வச்சிருக்காங்க. இப்ப america Pacific கடல் அதை விட்டுடுவோம், அது அவங்களுடைய ஏரியா, அவங்க டெரிட்டரி, அதனால அதை பத்தி நம்ம அதிகமா கவலைப்பட வேண்டாம். அதை விட்டுட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்க எந்த இடத்துல அட்லாண்டிக் ஓஷன், அதுக்கப்புறமா வந்து நம்ம குறிப்பா எங்க போவோம்னா மெடிட்ரேனியன் சி அங்க போகலாம். அதுக்கப்புறம் வந்து Gulf of Yemen and Persian Gulf, இதை முதல்ல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பர்ஷியன் கல்ஃபும் கல்ஃப் ஆஃப் ஏமன்லயும் எந்நேரமும் americaவோட கப்பல் இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்ங்கிறது இருக்கும். ஸோ அதன் மூலமா ஓரளவுக்கு அந்த ஏரியா, அதனுடைய ட்ரேட் ரூட், அதாவது கல்ஃப் ஆஃப் ஏமன் வழியா போயிட்டு உங்களுக்கு ரெட் சி, அதுக்கப்புறம் Suez Canal, Mediterranean. So இப்போ நீங்க வந்து ஆப்பிரிக்காவை அப்படி சென்டரா வச்சுக்கிட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் ஏமன் மேலே, அதுக்கப்புறம் பர்ஷியன் கல்ஃப் இருக்கு. அதே வந்து ஆப்பிரிக்காவும் மெடிட்ரேனியன் சீயும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா என்னென்ன இருக்குன்னா, ஆப்பிரிக்கால லிபியா அந்த மாதிரி டாப்ல, அதாவது மெடிட்ரேனியன் சீக்கு பார்டரா இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரிலையும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு பேஸ் இருக்கு americaவுக்கு. அது இதை தவிர அவங்களுக்கு முக்கியமான என்னென்ன பேஸ் இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, சிகோனெல்லா, SIGONELLA, சிகோனெல்லா, இது வந்து சிசிலி, இத்தாலி அப்படின்னு. இந்த இத்தாலி வந்து நீ மெடிட்ரேனியன்ல இப்படி தொங்கி கீழே தொங்கிட்டு இருக்கும், அதுல கடைசியில இருக்கிற டிப்ல வந்து அந்த சிசிலின்னு அந்த இடத்துல வந்து ஒரு நேவல் சப்போர்ட் பேஸ் வச்சிருக்காங்க, நேவல் ஏர் ஸ்டேஷன் வச்சிருக்காங்க. அது ஒண்ணு. அப்படியே அந்த மெடிட்ரேனியன் சீக்கு வந்து நீங்க உள்ள வந்தீங்கன்னாக்கா சைப்ரஸ்னு சிரியாவை ஒட்டி ஒரு சின்ன ஐலண்ட் இருக்கும். அந்த ஐலண்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா சவுதா பே அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த சவுதா பேல வந்து ஹெலனிக் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு நேவல் பேஸ், அதை சார்ந்த ஏர்ஃபோர்ஸ் ஏர்கிராஃப்ட் எல்லாம் அதுல. இதெல்லாம் வந்து யாரோட பர்மிஷனை வாங்கி செஞ்சிருக்காங்களா அப்படின்னா அனாமத்து தான். மைட் is the ரைட்டுங்கிற மாதிரி தான் அது அங்க வச்சிருக்காங்க. இதை தவிர அப்பப்போ மெடிட்ரேனியன் சீக்கு வந்து அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து அப்படியே வந்துட்டு போகும். இதெல்லாம் இப்ப நமக்கு வந்து மெடிட்ரேனியன் சீல பார்த்துட்டோம். ஆப்பிரிக்கானுடைய மெடிட்ரேனியன் சி பார்டர்ல 2-3 இடத்துல லிபியா இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வச்சிருக்காங்கன்றது பார்த்தோம். கடாஃபி லிபியா அதிபர் வந்து தூக்கி போட்டு ஆக்கிரமிச்சு இது பண்ணிருக்காங்க, பேஸ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் Gulf of Yemen and Persian கல்ஃப்ல பார்த்துட்டோம். அங்கேருந்து இதெல்லாம் பார்த்துப்பாங்க. சரி, அப்ப அரேபியன் சீல அங்க ஒண்ணும் கிடையாது, ஏன்னா அவங்களுடைய ப்ராக்சி பாகிஸ்தான் இருக்கு. ஆனா கோர்ஸ் இப்ப வந்து சைனா கிட்ட போயிடுச்சு. இருந்தாலும் அப்பப்ப பாகிஸ்தான் வந்து america என்ன சொல்லுதோ அதை தலையாட்டுவாங்க. அதனால அது அங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் இந்தியா இருக்கு. அதனால இந்தியா கிட்ட ஜாஸ்தி அவங்க ஒன்றும், ஏன்னா ரொம்ப நட்பும் கிடையாது, பகையும் கிடையாது, உள்குத்து தான் நிறைய இருக்கும். டைரக்டா வந்து america இந்தியாவை அட்டாக் பண்ணதே கிடையாது. நம்மளுடைய இந்திய, அதாவது அரேபியன் சீல வந்து நம்மளுடைய இது வந்து லக்ஷதீப் இருக்கு. லக்ஷதீப் பல வித தகாத செயல்கள்லாம், ஸ்மக்லிங் அது மாதிரிலாம் இருந்து இப்போதான் ஒரு நல்ல வழிக்கு வந்திருக்கு லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸா. அதை பல வீடியோக்களை பார்த்தோம். லக்ஷதீப்புக்கு அப்படியே நேராக கீழே வந்தீங்கன்னாக்க south of the globe, global சவுத்துங்க, அந்த சவுத்துக்கு வந்தீங்கன்னா மால்டீவ்ஸ் வரும். மால்டீவ்ஸ் போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து ஒரு 51% இந்தியா பக்கமும் 41% இன்னும் சைனா பக்கமும் தான் இருக்காங்க. ஏதோ உதவி செஞ்சிருக்கோம், அது நன்றி கடன் இருந்தால், நன்றி விசுவாசம் இருந்தால் சரி, இல்லைன்னா அது வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க, அதை பார்த்துக்கலாம். இதுல இடத்துல நான் குறிப்பாக என்ன சொல்றேன், அப்போ லட்சத்தீவு எதுக்கு ப்ரொமோட் பண்ணீங்க, திருப்பி எல்லாரும் மால்டீவ்ஸுக்கு போகணும்னு கிடையாது. யாருமே மால்டீவ்ஸுக்கு போங்கன்னு வந்து எந்த அரசும் சொல்லலை இது வரைக்கும். லட்சத்தீபை தான் டெவலப் பண்ண போறோம், லட்சத்தீவுக்கு தான் டூரிசம் வரப்போகுது, அதுதான் உண்மை, அதுதான் ப்ரையாரிட்டி. உடனே வந்து லட்சத்தீபை வந்து கழட்டி விட்டுட்டோம், மால்டீவ்ஸுக்கு தான் ப்ரையாரிட்டி அப்படி கிடையாது. அதை சொல்லிக்க விரும்புறேன் இந்த இடத்துல. ஓகே, மால்டீவ்ஸ் வந்துட்டோம். மால்டீவ்ஸ் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கா இந்தியன் ஓஷன் ரீஜன் IORல ரொம்ப முக்கியமான இடம். ஸ்ட்ராட்டஜினாக்கா இந்த மாதிரி அதாவது பாதுகாப்பு இல்ல படைகள், இது அந்த விஷயத்துல அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேஸ் அது. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கீழே போனீங்கன்னா இது யாருக்குமே தெரிஞ்சே இருக்காது, டீகோ கிரேசியா அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் ஐலண்ட்ஸ் இருக்கு. ஒரு 8000 ஏக்கர் நிலப்பரப்பு. அதை வந்து ஆதி காலத்துல, அதாவது நான் சொல்றது ஒரு 100 வருஷம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து பிரிட்டிஷோட கையில தான் அது இருந்தது. இங்கிலாந்து வந்து அமெரிக்காவுக்கு தார வந்துட்டாங்க. அங்க என்ன இருக்கு அப்படின்றது தான் மிகப்பெரிய ரகசியம், ரொம்ப சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. அங்க வந்து அது நல்ல விளைச்சல்லாம் இருக்கிற இடம், அது கிரீன் வெஜிடேஷன் அதிகமா இருக்குன்னு படிக்கலாம் நீங்க. அது தவிர america வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க வந்து ஒரு பெரிய நேவல் பேஸ், அப்புறம் ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸ், நிறைய ராணுவ வீரர்கள் எல்லாம் நேவி வீரர்களா ஏர்ஃபோர்ஸ் வீரர்களா இருக்கட்டும், ராணுவ வீரர்கள் எல்லாரும் அங்க குமிஞ்சு கிடக்காங்க. அங்க வந்து பல விதமான தேவையில்லாத செயல்கள், சீக்ரெட்டான செயல்கள், அதுக்கப்புறம் ரொம்ப கொடுமையான செயல்கள் அதெல்லாம் நடக்குது அப்படின்றது அது பேஸா வச்சிருக்காங்க. அந்த இடம் ரொம்ப சீக்ரெட்டிவ். அது இது வரைக்கும் அங்க யாருமே அது அது தனியா அங்க போனதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாடு யாரோடது என்ன ஒரு விவரமும் வெளியே வராது, தெரியவும் தெரியாது, எல்லாமே complete secret. So Diego Garcia is a very secretive island. Secretive activities எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அரேபியன் சீக்கு அப்புறமா இந்தியன் ஓஷன் ரீஜன்ல அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரே பேஸு இந்த டீகோ கிரேசியா தான். அதுக்கப்புறம் நடுவில் ஒன்றும் கிடையாது. இந்தியன் ஓஷன் ரீஜன் வந்து நம்மளுடைய இதில் இருக்கு. நம்ம நல்லாவே பாதுகாக்கிறோம், நல்லாவே உழவுக்கு இதுக்கு எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே பண்றோம். அதுல இந்தியாவுடைய ஆதிக்கம் அங்க நல்லாவே இருக்கு. ஆதிக்கம்னு சொல்றதை விட பயன்பாடு மற்ற எல்லாருக்குமான சேர்ந்த பயன்பாடுகள் நிறையவே இருக்கு, நம்ம கண்ட்ரோல்ல இருக்குன்னு கூட சொல்லலாம். சைனா அதை தான் கையில பிடிக்க பாக்குது. அதனாலதான் அவங்க வந்து மால்டீவ்ஸை குறி வச்சு அங்க பேஸ் போட்டுட்டோம்னா என்டையர் இந்தியன் ஓஷன் ரீஜன்ல அவங்க ஆக்கிரமிச்சிடலாம். இந்த பக்கம் 4 கப்பல், அந்த பக்கம் 4 கப்பலை விட்டுட்டோம்னாக்க எல்லாரையும் கண்காணிக்கலாம், எல்லாரையும் வந்து வேவு பார்க்கலாம், எல்லாரையும் கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறது சைனாவோட ஆசை. அது நிறைவேறாத போகத்தான் போகுது.
ஏன்னா இந்தியா திருப்பியும் என்ட்ரி ஆயிருக்கு, அது பார்க்கலாம். அடுத்தது வந்து வேற எங்க இருக்கு அப்படின்னா, பே ஆஃப் பெங்கால்ல அமெரிக்காவுக்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு எந்த பேஸும் கிடையாது. நேவல் பேஸோ ஏர்ஃபோர்ஸ் பேஸோ கிடையாது. அதுக்கப்புறம் சவுத் சைனா, அதே மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியா போயிட்டு நீங்க சவுத் சைனா சீக் போனீங்கன்னா அங்கேயும் எதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பிலிப்பைன்ஸ் கிட்ட இருக்கிற பசிபிக் ஓஷன்லயும் பிலிப்பைன்ஸ்லயும் தான் நேவல் பேஸு, ஏர்ஃபோர்ஸ் பேஸு எல்லாமே அமெரிக்காவுக்கு அங்கதான் இருக்கு. ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா மெடிட்ரேனியன் சீல இருந்து இந்த பக்கம் பசிபிக் ஓஷன் வரைக்கும் நடுவுல அவங்களுக்கு எந்த இடத்துலயுமே கால் ஊன்றதுக்கு இடமே இல்லை. ஆனா கண்டிப்பா இந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறது. அதனாலதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா bangladesh ஐ கொஞ்சம் கை முறுக்கி பார்த்துருக்காங்க. ஷேக் ஹசீனா அவங்களே ஓப்பனாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க, white man came and threatened me to hand over Saint Martin Island. அந்த செயின்ட் மார்டின் ஐலண்ட் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, bangladeshல வந்து ஒரு முக்கியமான துறைமுகம் இருக்கு, காக்ஸ் டவுன் அப்படின்னு, COX down. அங்கேருந்து ஒரு 9-10 கிலோமீட்டர் தான். அதே மாதிரி மியான்மர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்கும். இது இந்த செயின்ட் மார்டின் ஐலண்ட் வந்து ஒரு 3.5-4 சதுர கிலோமீட்டர் தான் இந்த ஏரியா. ஆனா பேஸ் வைக்கிறதுக்கு சரியான, அதாவது மோஸ்ட் ஐடியல் ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அது. bangladeshக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே ஒரு போர்ட் வந்து சைனா கிட்ட இருக்கு, இன்னொரு போர்ட் இந்தியா கிட்ட இருக்கு, மூணாவது இடத்த வந்து யூஎஸ் கிட்ட கொடுத்துட்டா bangladeshக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்காது, டெரிட்டோரியல் சேஃப்டி இருக்காது, செக்யூரிட்டி இருக்காது. அதனால அவங்க வந்து முடியாது அப்படின்ட்டாங்க. ஷேக் ஹசீனா முடியாதுன்னு உடனே அதனாலதான் இந்த கலவரங்கள் நடந்தது. அதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ கமிங் பேக் டு யூஎஸ் வந்தோம்னா, எதனால இந்த செயின்ட் மார்டின் பே ஆஃப் பெங்கால்ல முக்கியம் அப்படின்னு பார்க்கறது, யுஎஸ்ஏ வந்து நேபாளில் போய் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. எங்களுக்கு இந்த இடம் வேணும், இடம் கொடுங்க, ஏர்பேஸ் $500 மில்லியன் கொடுத்து சாங்ஷன் வந்து எய்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ரோடு போடுறேன், பிரிட்ஜு கட்டுறேன், என்னமா அங்கே ஒன்றுமே நடக்கலை. இது காரணம் என்னன்னா, அங்கே இருக்கிற எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி உள்ள பார்ட்டி. அதுக்கு முன்னாடி வந்து மன்னராட்சி இருந்தது, அதை தூக்கி போட்டுட்டு தான் இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தது. அதுல கம்யூனிஸ்ட் ஆட்சி அமைச்சதே வந்து சைனா தான். ஸோ இதுல வந்து நேபாளில் வந்து எந்தெந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கா, நேபாள் காங்கிரஸ்னு ஒன்று இருக்கு, நேபாள் கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னு ஒன்று இருக்கு, அது தவிர நேபாள் கம்யூனிஸ்ட் பார்ட்டி மாவோயிஸ்ட்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் நேபாள்னே ஒன்று இருக்கு. இவங்க யாருமே வந்து அமெரிக்காவோட ஒத்து போறதுக்கு கிடையாது. ஆனா கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி அவங்க வந்து சைனாவை சார்ந்து தான் இருக்காங்க. ஆனா இப்போ லேட்டஸ்டா ஒரு நியூஸ் ஒன்று படித்தேன், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி படித்தேன். சைனா வந்து ஏதோ பணம் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, போயா நீயாச்சும் ஒன்னாச்சு, நாங்கள் இன்னும் இந்த பக்கமே வராதங்கிற மாதிரி கொஞ்சம் டில்ட் ஆறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு நடுவில் வந்து bangladeshஐ பார்த்துட்டு நேபாளில் இருக்கிற ஹிந்துக்கள்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் ப்ரொசஷன் நடத்திருக்காங்க, போராட்டம் நடத்தி ப்ரொசஷன்லாம் நடத்திருக்காங்க. எல்லா ஹிந்து மக்களும் ஒன்னா சேர்ந்துருக்காங்க, சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தி அதுல சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அந்த குற்றச்சாட்டும் ஒரு அதாவது கோரிக்கையும் இருந்தது, மீண்டும் எங்களுக்கு மன்னராட்சியும் இந்து நாடாகவும் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு. ஏன்னா கம்யூனிஸ்ட் வந்து இதை செக்யுலர் கண்ட்ரின்னு அறிவிச்சுட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த மன்னராட்சியை தூக்கி எறிஞ்சது அவங்க தான். அதனால அது ரெண்டுமே திருப்பி வரணும்னு நேபாள் இப்ப போராடிட்டு இருக்காங்க. அது குறிப்பா சொல்ல விரும்புறேன் நான். இது வந்து எதுக்காக அதை சப்போர்ட் பண்றேன் அந்த மாதிரி கிடையாது. இந்த நாட்டுல நிலவக்கூடிய நிலவரம் என்னங்கிறத உங்களோட ஷேர் பண்றேன். படிச்ச நியூஸை அது பெருசா வீடியோலாம் இருக்கு, அதை பத்தி கூட நீங்க பார்க்கலாம். அந்த வீடியோனா யூடியூப் வீடியோல செய்தி ஊடகங்களுடைய வீடியோவை நான் பார்த்தேன். அந்த மாதிரி நேபாளில் வந்து அமெரிக்காவால என்ட்ரி கொடுக்க முடியல, அவங்களால அங்க செய்ய முடியல. சரி, மியான்மருக்கு வருவோம்னா மியான்மர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்ப இருக்கிற ராணுவ ஆட்சி வந்து அமைச்சுட்டே வந்து சைனா தான் அது. அதனால அங்கேயும் என்ட்ரி கிடையாது அவங்களுக்கு. இந்தியா வந்து கொடுக்க மாட்டாங்க. எப்படி கொடுப்பாங்க? அதாவது இப்ப திபெத்துல வந்து எங்களுக்கு வந்து ஒரு இடம் கொடுங்க, நாங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, அதெல்லாம் இல்லை, நீங்க வந்துட்டு வந்துட்டு வேணா போய் இடம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க இப்ப இருக்கிற கவர்மெண்ட். அது மாதிரி ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஏரியாலேயே வந்து ஒரு மாதிரி சோனி நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஈஸியா பயமுறுத்தி கை முறுக்கி இடம் எடுத்துக்கக்கூடிய நாடுன்னு bangladesh அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. bangladesh வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருந்து கொரோனா காலத்துக்கு அப்புறமா பொருளாதாரத்துல இன்னைக்கு வந்து இந்தியா 7.2% GDP growth இருந்தாலும் bangladesh அதை விட இன்னும் நல்லா குரோத் இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பாயிண்டா பார்க்கணும். அதுல வந்து இனிமே அது எப்படி போகுன்றது தெரியல. பாகிஸ்தான் மாதிரி ஆகக்கூடாது, ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் இப்போ லேட்டஸ்டா bangladeshல இருக்கிற அந்த போராட்டக்காரர்கள், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருக்கிற சமூக மற்றவங்க எல்லாமே ரோஹிங்கியா, அதுக்கப்புறம் பிஎன்பி, இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அதுவும் குறிப்பா பிஎன்பி என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன்லாம் வேண்டாம், எங்களை வந்து இஸ்லாமிய நாடா அறிவிச்சு சரியாப்படி நாங்க நாடு நடத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் அந்த மாதிரி இதெல்லாம் வந்திருக்கு. அந்த நியூஸும் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப எதை நோக்கி bangladesh போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இன்னைக்கு இருக்கு. சரி, அதனால bangladeshல போய் ஷேக் ஹசீனா சொன்னபடி நடந்திருக்கும். இது வந்து ஏதோ இன்னைக்கு சொல்லிட்டாங்க அதை நம்ப முடியாது அப்படிங்கிறது கிடையாது. ஜனவரி 2024 பண்ணிருக்காங்க. அதுக்கு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. உங்களையே நாங்க ரீஎலெக்ட் பண்றதுக்கு எல்லா உதவியும் செய்யறோம், ஆனா இந்த செயின்ட் மார்டின் ஐலண்டை எங்ககிட்ட கொடுத்துரு அப்படின்னா. சரி, செயின்ட் மார்டின் ஐலண்ட்ல வந்து என்ன முக்கியம்னா, இப்ப நீங்க பாருங்க, இந்த மெடிட்ரேனுக்கு அப்புறம் Gulf of Yemen and Persian கல்ஃபுக்கு அப்புறமா டிகோ கிரேஷியா, அதை ஒன்றும் செய்ய முடியாது. அங்கேருந்து ஏதாவது செஞ்சாங்கன்னா இந்தியன் ஓஷன் ரீஜன்ல இருந்து அது ரொம்ப தூரம் கீழே இருக்கு. அங்கேருந்து வந்து இந்தியன் ஓஷன் ரீஜனை அவங்களுடைய ஆளுமைக்கு கொண்டு வர முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படியே ஏதாவது செஞ்சாலும் கூட என்ன ஆயிடும்னா, அங்க என்னென்ன சீக்கிரட்டா என்ன பண்றாங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால அந்த இடத்துல அவங்களால செய்ய முடியல. சரி, இப்ப பே ஆஃப் பெங்கால்ல இருந்தாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இது வந்து சில நூறு கிலோமீட்டர் தான் அந்தமான் சீ, இந்த பே ஆஃப் பெங்கால், அதாவது இந்த நான் சொன்ன செயின்ட் மார்டின் ஐலண்ட், அந்த இடத்துல ஏர் பேஸ் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி வைக்க முடியும் அப்படின்னு இப்ப சார் அவங்க கையில கொடுத்துட்டாங்களா இல்ல அப்படின்னா குறி வச்சிருக்காங்க. அதுக்காகத்தான் வந்து bangladeshல கலவரங்கள் உண்டு பண்ணு. இப்ப அவங்களுக்கு வேண்டிய ஆளை வந்து ரெஜிம் சேஞ்ச், எங்களுக்கு வேண்டிய ஆளை நாங்க ஆட்சியில அமர்த்துறோம் அப்படின்னா அந்த ஆள் வந்து என்ன பண்ணுவாங்க, இல்ல அவங்க ஷிப்பு சர்வீஸ் பண்றதுக்கு ஏர்ஃபோர்ஸ் ஏர்கிராஃப்ட்லாம் சர்வீஸ் பண்றது, மெயின்டைன் பண்றதுக்காகத்தான் அந்த இடம் கொடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அதுக்கப்புறம் ஃபுல் ஃபிளட்ஜா அது வந்து வந்துடும், அது அப்படியே இதுவா வந்துடும். அந்த மாதிரி இதுல இருந்து என்ன பண்ண முடியும்னா உங்களுக்கு வந்து மியான்மாரை கண்காணிக்கலாம், சைனாவை கண்காணிக்கலாம், bangladesh ஐ கண்காணிக்கலாம், இந்தியாவை கண்காணிக்கலாம், ஈவன் ரஷ்யாவை கண்காணிக்கலாம். இதெல்லாம் இந்த செயின்ட் மார்டின் ஐலண்டுக்கு மேலையும் சைடுலையும் ரெண்டு சைடுலையும் லெஃப்ட் ரைட்டு அப் கீழே சவுத் சைடில் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா என்னென்னலாம் அவங்களுக்கு அனுகூலங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, first of all Andaman Nicobar island ஃபுல்லும் அவங்களுடைய கண்ட்ரோலில் வேவு பார்க்கறதுல வந்துடும். அந்த கடலே அவங்க கையில வர, அதாவது அவங்க கண்ட்ரோல்ல வர மாதிரி வந்துடும். அவங்கள மீறி யாரும் அந்த கடல்ல போறதோ வரதோ எதுவுமே செய்ய முடியாது. அதை தவிர என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட்டினுடைய ஜலசந்தின்னு சொல்றேன், அது வந்து உங்களுக்கு நல்ல வசதியா போச்சு அமெரிக்காவுக்கு கண்காணிக்கிறதுக்கும் வேவு பார்க்கறதுக்கும் கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கும். யார் போறாங்க, என்ன கப்பல் போகுது, என்ன மாதிரி வணிக கப்பல், எல்லாத்தையுமே சப்ஜாடா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கண்காணிச்சிருவாங்க. இதுதான் அது பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அவங்க வந்து ரொம்ப ஈஸியா சவுத் சைனா சீக்கு போக முடியும், சைனாவை பயங்கரமான ஒரு கண்ட்ரோல்ல வைக்க முடியும். ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, பசிபிக்ல இருந்து இந்த பக்கம் South China Sea, Malacca Strait, Bay of Bengal, கீழே இந்தியன் ஓஷன் எல்லாம் இது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து மெடிட்ரேனியன் சீல இருந்து திருப்பி அப்படியே ஆக மொத்தம் உலகத்தை ஒரு ரவுண்டா சுத்தி எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு நேவல் பேஸோ இல்ல இது ஏர்ஃபோர்ஸ் பேஸோ அமைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப பிரம்ம பிரயத்தனம்ன்றாங்களா அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதை நோக்கித்தான் இந்த bangladesh இனுடைய இந்த இவ்வளவு டீப் ஸ்டேட்டினுடைய கலவரங்களும் வெடிப்புகளும் அட்டூழியங்களும் நடந்துட்டு இருக்கு. பல பேர் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே, நீ என்ன எப்ப பார்த்தாலும் america, நான் அமெரிக்காவை குறை சொல்லலை, அவங்களுடைய ஹெஜிமோனிஸ்டிக் அடுத்த நாட்டை வந்து எக்கனாமிக்கலி ட்ரிபிள் பண்ணணும். ஏன்னா வார்னால செய்ய முடியாது, வார தூண்டி விட்டு இவங்க ஆயுதங்களை விற்கணும். இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியை தான் நான் வந்து தவறுன்னு சொல்றேனே தவிர மற்றபடி எனக்கு ஒன்றும் அமெரிக்கால இன்னொன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இன்னொரு வீடியோவில் வேணால் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு போடுறேன். அமெரிக்காவை அவ்வளோ ஈஸியாக யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து அப்படிங்கிறது வந்து அபரிமிதமான ஸ்ட்ரென்த். அதுக்கான காரணங்கள் ஒரு 10 காரணங்களை நான் சொல்ல முடியும். அதை உங்க கூட ஷேர் பண்றேன் அடுத்த வீடியோவில். உலகத்துல வந்து பேலன்சிங் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது அது என்ன சொல்றோம்னா பொயட்டிக் ஜஸ்டிஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா எதுவுமே இம்பாசிபிள் கிடையாது. It may be difficult. அதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.